ஆவியானவரை பெறாவிட்டால் பரலோகத்திற்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எபேசியர் 4:30 சொல்லுது, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியானவர் இருக்கு. வருகையில மீட்கப்படுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் கண்டிப்பாக அவசியம். பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாம இந்த வருகையில் போக முடியாது. ஆனா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். என்ன கொஸ்டின் வரும்னா, கள்ளன் வந்து மரிக்கும் போது ஞானஸ்தானம் எடுக்கல, பரிசுத்தாவின் அபிஷேகமும் பெறல. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் கள்ளனை பார்த்து சொல்றாரு, இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய்ன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாரும் பரிசுத்தாவியை பெற்றிருந்தார்களா நமக்கு தெரியாது. 51ஆம் சங்கீதத்துல தாவீது சொல்லும் போது பரிசுத்தாவியை பத்தி பேசுறார். யோசேப்பை பத்தி சொல்லும் போது தேவனுடைய ஆவியை பெற்ற மனுஷன் இருக்கு. தானியேலுக்கும் அதே மாதிரி சொல்றாங்க. அப்ப ஒரு சிலர் இப்ப சிம்சோன் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார்னு இருக்கு. சோ பழைய ஏற்பாட்டுல இந்த பரிசுத்தவான்கள் ஒரு சிலர் இந்த மாதிரி ஆவியானவர் இருந்தாரு, போனாரு, வந்தாரு, இப்படி இருக்கு. ஆனா பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றாங்களா? இல்ல. ஆனா இவங்க எல்லாரும் இப்ப பரதீசில இருக்கிறாங்க. சோ ஆவிகள் இளைப்பாறுகிற இடம் பழைய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கதான் இந்த கள்ளனும் போயிருக்கிறார். புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு பிறகு, இன்னும் சொல்ல போனால் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட பிறகு வருகை வரைக்கும் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாம வருகையில எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. ஏன்னா வசனம் தெளிவா சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியானவர் அவர்தான் நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிறார், அவர்தான் நம்மை நியாய தீர்ப்புக்கு நேராக நடத்துகிறார். எனவே பரிசுத்தாவின் அபிஷேகம் ரொம்ப முக்கியம். இன்னொருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, அதை இதோட நான் சேர்த்து உங்களுக்கு பதில் சொல்றேன். அவர் என்ன சொல்றாருன்னா, பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வந்துட்டாருங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யணும்? இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு முடிக்க விரும்புறேன். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்தா கண்டிப்பாக தெரியும். ஏன்னா உங்கள் ஆத்மா ஒரு களி கூறுதல் இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது உங்களுக்குள்ள சுபாவ மாற்றம் இருக்கும், உங்களுக்குள்ள பலவிதமான மாற்றங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். பரிசுத்தத்தை குறித்து போதிப்பார், நீதியை குறித்து சொல்லிக் கொடுப்பார், இப்படி பல காரியங்கள் உங்களுக்குள்ளே வரும். இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல வாஞ்சையும் தவணமுள்ள ஆத்துமாக்களை கர்த்தர் நிரப்புகிறார்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், எனக்கு பரிசுத்த ஆவியானவர் வேணும். நீங்க வாஞ்சையோட ஜெபம் பண்ணி பாருங்க, அவர் நிரப்புவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ரெண்டாவது, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊத்துவேன் இருக்கிறார். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரக்கூடாது, நான் இந்த பாவம் செஞ்சிருக்கேனே, எனக்குள்ள இன்னும் இந்த மாதிரி பாவங்கள்லாம் இருக்க, பரிசுத்த ஆவியானவர் வருவாரா? கண்டிப்பாக வருவார். ஏன்னா மாம்சமான மேல வந்து அவனை ஆவியா மாத்துறது அவருடைய வேலை. நமக்குள்ள வந்து பாவங்களை குறித்து உணர்த்தி அதை வெளியே அனுப்புறது தான் பரிசுத்த ஆவியானவருடைய வேலை. அப்படி இருக்கும்போது நான் பாவமா இருக்கிறேன், எனக்குள்ள வருவாரா? கண்டிப்பாக வருவார். மூன்றாவது, பரிசுத்த ஆவியாரை பெற்றுக்கொள்வது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஒருவேளை இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்களே முழங்கால் போட்டு நல்லா ஜெபம் பண்ணி பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா வீட்டில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். மேல் வீட்டு அறையில் இருக்கும்போது பெற்றுக்கொண்டாங்க, தனியா அறையில் இருக்கும்போது பெற்றுக்கொண்டாங்க, அதெல்லாம் பார்க்கிறோம். ஒருவேளை உங்களுக்கு அப்படி சாத்தியம் இல்லை, உங்க வீட்டில் அப்படி ஜெபம் பண்ண முடியாது, பரிசுத்த ஆவியை நிரம்பினா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்க சபைகளில பரிசுத்த ஆவியின் அபிஷேக கூட்டம்னு ஒண்ணு நடக்கும். அதை உங்க போதகர்கிட்ட போய் கேளுங்க.